நம்ம பிள்ளைங்க தான்.
ஊம்பளையா?
ஊம்புள்ளையா? பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க.
அத்தாயா ஓம்பளையானே?
உங்க பிள்ளைங்கன்னு சொல்றா.
அத்தாண்டா.
எங்க பிள்ளைங்க.
சரிடா.
ஏண்டா என்ன வாடா போடாங்க பிளாடியா போட்டு ஆறு மாத்திரம் வாடாங்கிற
ஒரு பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் பேச.
என்ன பிள்ளைடுல புழுடா
பிளாடியான் பொண்ணு இங்கிலீஷ்
நீ அவன்டா ரொம்ப கன்ஃபியூஸ்.
பொண்ணு எங்க பொண்ணுங்க.
பிள்ளைடின்னு புல்லு ஆத்தூர்ல இந்த பசி எங்க போற எங்க போகுதுன்னு கேட்கற கூத்தி தான் பிள்ளைடின்னு புல்லுது. வணக்கண்ணா, இவன் கடத்துல போறா.
வணக்கம் வணக்கம்.
கட்டினா என்ன மாதிரி பொண்டாட்டி கட்டணும், இல்லைன்னா புங்க மரத்துல தூக்கு போடிச்சு ஆகணும்.
அப்படியா? ஏன்னா அப்படியே பொண்டாட்டி கட்டிக்கிறியா?
ஆமா, என்ன நினைக்கிற?
எப்படி? என்ன பார்க்கல சாமி.
என் பொண்டாட்டின்னு பார்த்தது இல்லையே. நீ எல்லாம் எவ்வளவு செலவு பண்ணி இப்ப பொண்டாட்டிக்கு கட்டினா?
ஒரு 1.5 லட்சம். 1.5 லட்சம்.
என்ன 48 கோடி.
ஓ சாமி, பெரிய தனமாவில் தானா?
என்ன பணத்துக்கு போடுறதா?
என்ன சொந்தக்காரரா
இல்லை கோடி ஆட பணம்.
பணத்துல? ஆமா, என் பொண்டாட்டி எப்படி தெரியுமா?
எப்படி?
நிக்க சொன்னா படுத்துக்குவா.
ஏன் ஒண்டிக்காலா? இல்லை நிற்க சொன்னா படுத்துவா நீ? அந்த பயம் இல்லை, உன்னை கண்டா பயம்.
என்ன காலுகளுக்கு மொண்டியா பயம்.
சரி சரி.
48 கோடி செலவு பண்ணி. ஆமாங்க, ஐயருக்கு மட்டும் 32 லட்சம் ரூபா.
ஓ ஐயோ, 32 லட்சமா?
மூணே மூணு மந்திரம் தான் போட்டோம். என் வீட்டுல அன்னைக்கே விழுந்துக்குச்சு.
அந்த மூணு மந்திரம் சொல்றியா? என்ன மந்திரம்?
சுக்கலா வரதும் சச்சி வரணும், வீட்டுல போன விழுவணும், அவ்வளவுதான்.
அவன் அப்படியே மந்திரம் போயிட்டான்.
ஆமா, அஞ்சு மந்திரம் எந்த நாளையில புரியுது.
அதுதானா போறான் எங்க தெரியுது?
அப்படி பொண்டாட்டி கட்டி ஏ செலவு பண்ணி
சரி. செலவு பண்ணி பண்ணி.
பாரு, கதை முக்கியமான கதை, யாரும் தமாஷ் பண்ணாரு.
ஆமா.
காமெடி பண்ணலாம்.
ஆ ஆ சரி.
அதனால அப்படி கல்யாணம் பண்ணி யார கல்யாணம் பண்ணிக்கிறேன்?
யாரா?
எங்க அக்கா வீட்டு பிள்ளை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஓ, அக்கௌண்ட் இல்லையா?
ஆமா, அக்கா வீட்டு பிள்ளை என்ன ஆகுது?
சரி. நம்ம முறையாகுது.
போற அப்படியாப்பட்ட பிள்ளையை கல்யாணம் பண்ணி ஏய் அப்படியே என் பிள்ளைக்கு என்னென்ன வேணும் தெரியுமா?
ஆமா. ஆ சரி. ஓய். ஆ ஆ ஓ, மாப்பிள்ளப்பா.
நான் முறை மாப்பிள, முறை மாப்பிள.
ஆமா.
என் பிள்ளைக்கு என் பொண்டாட்டிக்கு என்னென்ன தேவையோ, அரிசினா அரிசி தான், பருப்புனா பருப்பு தான்.
ஆ ஆ ஆ நகை நட்டு காசு
ஆமா, நகை நட்டு காசு பணம் ஃபுல்லா செலவு பண்ணி என் மாமனார் மயக்கணும் இல்ல, மயக்கினா தானே சுவிட்ச் அங்க இருக்கும்போது கரண்ட் இங்க தான் இருக்குது அப்படின்னு மயக்கி குடிச்சு எனக்கு ஒரு வேளை ஜாதகம்லாம் பார்த்து 8 பொறுத்து தான் நல்லா இருக்குதான், 2 பொறுத்து ஒட்டு வரல.
சரி. ஆமா. இங்க இருக்குல்ல. ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஓ, ரெண்டு போட்டு ஒத்தும் இல்லை.
ஆமா, காசை கொடுத்து அதுன்னு சொல்லி அவனை கரெக்ட் பண்ணி ஒரு சமாச்சாரம் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டுங்க.
சரி. ஆ ஆ எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
கல்யாணம் பண்ண உடனே நைட்டு 12 மணி அன்னைக்கு தான் பாயும் தலவாணி கொடுக்குறாங்க.
சரி. ஆ ஓ, அன்னைக்கு தான் நைட்டு.
ஆமா,
என்னது படுத்துங்கிறதுக்கு படுத்துங்கிறது
சரி.
சுத்தமான சில்லறையாட மாட்டாதுடா.
நீ அலுப்பியாட்டம் பண்ணாதண்ணா.
அட கல்யாணம் கல்யாணம் பண்ணால் ஒரு வீட்டில்
பாயும் தலவாணி முதல் இரவுக்கு.
எது முதலைக்கும் உனக்கு இரவு.
விடுவாங்க. அது ஃபர்ஸ்ட் நைட்டு.
ஆமா, அதான் நீ இங்கிலீஷ் பேசாதண்ணா,
ஆ ஃபர்ஸ்ட் நைட்டு, முதல் இரவு.
எனக்கு புலன் எடுத்துட்டு சாவலான்னு.
சரி, முதல் இரவு.
அன்னைக்கு தான் எனக்கு முதல் இரவுன்னு எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி.
ஆனா அன்னைக்கு தான் எனக்கு கடைசி இரவு.
ஆ உனக்கு கிடைச்சிருவா?
ஏன்னு கேளு, என் பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி விட்டா பொண்டாட்டி தானே அவரா?
ஏன்? ஆ ஆமாம்.
இப்படி கட்டி பிடிக்கிறேன், எத்தனை உதைக்கிறாள?
ஆ உதைக்கிறான் பொண்டாட்டி ஒன்றும் உதைக்கிறாளா?
ஆமா, என்ன அவளுக்கு தான் விருப்பம் இல்லையாட்டுக்குது.
ஏன் அவங்க அம்மா விருப்பம் இல்லை.
வேற பக்கம் லபா பண்ணிக்கிட்டான்.
லவ் லவ்னு சொல்லு.
ஆனா இங்கிலீஷ் பேசாதண்ணா.
நீ தானே சொல்ல லவ் பண்ணிட்டானே.
அவ லவ் பண்ணிவிட்டா, அவ மேல பாசமெல்லாம் அங்க போயிடுச்சு.
ஆ ஓ, உன் மேலே பாசம் கிடையாது.
ஆடாட பாக்குற பாசமே இல்லைங்க.
சரி.
இல்லடா அப்புறம் அதனால பாக்குறே பாட்டு இங்க இருந்து நேரா 3 ஏக்கரை காட்டை 3 ஏக்கரை காட்டை குத்தகை எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, 3 ஏக்கரை காடு.
ஆமா, குத்தகைக்கு எடுக்கிறது, காட்டு வேலைக்கு போறது, வீட்டுக்கு போறது, காட்டு வேலைக்கு போறது, வீட்டுக்கு போறது.
சரி. ஆ ஆ ஆ ஆ அதை பற்றி நம்ம மதிக்கிறது இல்லையா?
இந்த பொம்பளை தான் நான் மதிக்கிறது இல்லைங்க.
காட்டு போய் மாடு பிடிக்கணும், வீட்டுக்கு வந்துடுறது.
வீட்டுக்கு வந்து கலப்பு நீக்கிறது, வீட்டுக்கு வரது, அதே தான் வேலை.
சரி.
ஆனா பாருங்கண்ணா, ஒரு நாள் ஏன்னா கிட்ட போட்டு படுக்கணும்னா போயிட்டு போறேன், ஒரு வாய் சோறு கூட எனக்கு போட்டுட கூடாது.
ஆ ஆ எப்போ குறைச்சங்காரனும் ஆக்கணும், வடிக்கணும், சோறு நல்லா சாப்பிட போடணும்.
அன்னைக்கு போன உடம்பு தான் இது.
அதானமா குடும்பம் இழைச்சி போயிட்டு போவோம்.
ஆமா, சோறே போடல, நீச்ச தண்ணி தான் கரைச்சி ஊத்துறான்.
சோறு சோறு நல்லா தானே. ஆ பாரு, ஏன் என்னாச்சு?
என்னன்னு அதை கண்டுபிடிக்கிறதோசரம் நான் ஒரு நாள் காட்டு வேலைக்கு போனேங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ சின்ன ஊசி.
போயிட்டு வரும்போது என் வீட்டு பக்கத்தால இந்த டைமத்துல ஊசி போடுறானு, சின்ன ஊசி, அந்த சைஸ்ல வந்தான் என் வீட்டு பக்கத்தால.
ஆ ஆ ஒரு நாள் வாடகைக்கு.
ஆமா, 2500 ரூபா வாடகை.
சரி. வீட்டு வாடகை.
வீட்டு வாடகைக்கு வந்தான்.
சரி.
நல்லா குப்புன்னு அரிசி மூட்டையாட்டு உப்பி போயிட்டானே.
இப்படி வந்தோண்ணா ஏன்?
ஆமா, ஏன்னு கேளு, என் பொண்டாட்டி ஆகிற சோறுலாம் இவன் திங்கிறது.
ஓ, அங்க போயிடுது.
அப்பனா என் பொண்டாட்டி மாப்பிள்ளை வச்சுக்கிட்டான்.
ஒண்ணு முடிஞ்சது கள்ள மாப்பிள்ளை
யாரு யாரு யாருண்ணா?
பக்கத்து வீட்டுக்காரன
சரி சரி, அருமையா இருந்திருக்கும்.
நம்மளை மதிப்பாளா?
மதிப்பாரா?
மதிக்க மாட்டா.
ஆ
அப்படிச்சே வச்சா வச்சுட்டு போற அவளோட சமாச்சாரம் அப்படின்னு நம்மள ஒரு கூத்தியா கூட கிடைக்காது போயிருமுன்னு வெசனம் குடிச்சுக்கிட்டு காட்டு வேலைக்கு போறது, மறுபடியும் வீட்டுக்கு போறது.
ஆ ஆ ஆ கிடைக்காது. ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ
பாருங்க, நட்டு பாத்தியில பாரு பிடிச்சிட்டு இருந்தேன். யார்? நானு. சத்தம் போடாதீங்க, டீ வேணா பொறுமையா குடிங்க.
நீ காட்டில் பால் குடிச்சிட்டு இருக்கிற காட்டில்.
ஒரு மாதிரி தன்மா. அதனால பால் குடிச்சிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ யார் சோட்டி?
இங்க இருந்து பாருங்க, ஒரு ஆளு வந்து என்கிட்ட சொல்றாரு, ஏப்பா நீ வந்து பால் குடிச்சிட்டு இருக்கிற, உங்க மாமனார் நல்லவன் பாவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, அடாட இந்த விஷயத்தை என் கொண்டாடிக்கிட்ட சொல்லணுமே அப்படின்னு ஒரு ஆளு பக்கத்து வீட்டுல இருந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ம் சொல்லுங்கம்மா. ஆ ஆ சொல்லு.
போய் என் மாமனார் செத்து போயிட்டான்னு சொல்லு, அப்படின்னு உங்க அப்பங்காரன் செத்து போயிட்டான்னு சொல்லு, அவன் எவ்வளவுக்கு போயிட்டோம், நான் ஒரே ஒரு பாத்தி தான் பிடிக்கணும், புடிச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல, சண்டாளா, ஒருத்தி ஒரு அப்பங்காரன் செத்து போயிட்டா ஒரு மக எப்படி ஓடணும்?
ஆ ஆ ஆமாம். ஆ ஆ ஏப்பா? ஆ ஆ ஐயோ அப்பா, என்னை வளர்த்துனே செத்து போயிட்டே சாமி அப்படின்னு மாடு வச்சுட்டு போகணும் குப்பு குப்புன்னு.
பக்கத்து வீட்டுக்காரி பாரு, துணி மேல ஊத்து போட்டு கொடக்கால் மேல தண்ணி ஊத்திட்டு வந்தான்.
ஆ
அவங்க வீட்டுக்காரன் சொல்லி செத்து போயிட்டான்னு சொன்னதான் அப்படியே வர்றாடா அரை கிலோமீட்டரு.
ஆ அம்மன் தாடியா?
ஆமா, நாயில சல்லி சல்லின்னு உதைக்குது, லாரிக்காரன் புளியா மரத்துல போய் சாப்பிட்றான்.
ஆ ஆ இங்க போய் அங்கே விட்றோம்.
ஆ
அவன் அடிக்காம பார்த்துக்கிட்டான்ல, படி தொட்டு வீடு மாதிரி ஓடுறான்.
ஆ ஆ ஆ
அப்படி இல்லை ஓடணும். என் பொட்டாட்டி அப்படி கிடையாது. நாம அப்பங்காரன் செத்து போயிட்டான்னு போயிட்டு வரதுக்கு எவ்வளவு நாள் ஆகுதா தெரியல.
தெரியல.
சொந்த அப்பை எல்லாம் சமாச்சாரம் பண்ணுமில்ல, தெரியல.
ஆ ஆமா. ம்.
அதனால போயிட்டு வர வரையும் மாப்பிள்ளை சோத்துக்கு என்ன பண்ணுவான், சும்மா கிடப்பானு அப்படின்னு இந்த உளுத்தம் பருப்பு ஆட்டி உரியில வச்சு கட்டிவிட்டு இளவுக்கு போயிட்டான்.
ஆ சும்மா கிடப்பானே. ஆ ஆ ஆ உளுத்தம் பருப்பா?
ஆமா, நான் அங்கிருந்து வந்தவன அப்பங்காரன் செத்து போயிட்டான்னு உளுத்தம் பருப்பு ஆட்டி உரியில வச்சு கட்டிவிட்டு யாரும் வந்த மாப்பிள்ளைக்கு சும்மா போக கூடாதுன்னு.
ஆ ஆ ஆ ஆ ஓ, மாப்பிள்ளை சும்மா கிடப்பானு,
அப்ப கூட எனக்கு ஒரு ரூபாய் சோறு கூட ஆக்கல.
உனக்கு சோறு இல்லை.
அதனால பாக்குறாரு பாட்டு அங்கிருந்து மாப்பிள்ளை நான் வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ காட்டுலேருந்து வீட்டுக்கு வந்துக்கிறேன்.
எங்க வீட்டுக்கு வந்தவொடனே அடாடா என்னைக்கு என்னடா நம்ம அரண்மனையில உனக்குது இன்னைக்கு எதுக்குமே இல்லாத இன்னைக்கு ஒரு தேரா திருவிழாவா இப்படி ஒரு வாசனையாக்குது அப்படின்னு பாக்க மேல உளுத்தமா வந்ததை உரியில கட்டணும்னு நான் கண்டுகிட்டேன்.
ஆ ம் மனசுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ அது உரி இருக்குது.
ஆமா, அதை எடுத்து கீழே வச்சவன அப்படியே மாவு பொத்த பொத்தன்னு இருக்குது.
ஆ ஆ இது அப்போ கலெக்ட் நிறைய இருக்குது.
ஆமா, ஏன்டா சோத்த பாக்காதவன் மாவை கண்டா சும்மா விடுவனா?
ஆ சும்மா இருக்கும்.
அந்த வேட்டை கழட்டி விட்டு அந்த மாடு அந்த மாவு கட்டிக்கிறாங்களே அந்த வேடை கழட்டி விட்டு ரெண்டு கையை உரிய வச்சு உள்ள விட்டுக்கிட்டு செவுத்துல சாண்டி அப்புறமா லப்புக்கு லப்புக்கு லப்புக்குன்னு தின்னு விட்டேன்.
ஆ வேடு வேடு. ஆ ஆ ஆ ஓ, ஒரு கலைக்கு தின்னுட்டா.
ஆமா, தின்ன மண்ண பச்சை மாவுக்கு எனக்கு பிய்ய வந்துருச்சு.
சரி.
வகுத்துல சேரலாம்
ஏன்னா பச்சை மாவு தின்னா ஒருத்த மாவு சும்மா இருக்குமாடா? அது ஒரு கலையும்.
பொடி சேரலாம் வகுத்து வந்து வந்து பிய்ய வந்துருச்சு.
ஆ ஐயோ ஐயோ ஐயோ.
நாம ஓடலாம் அப்படின்னு அந்த மாதிரி சுத்தி லைன் ஊடாகுது.
ஆ, வீட்டில் விடுவாங்களா பக்கத்தில்?
போறதுக்குள்ள பேண்ட் நாரி போயிடும்.
எல்லாம் பிடிச்சின்னு வந்துருமா?
அதனால தின்னுபட்டம் அந்த சட்டிக்கு என்ன வேலை, சும்மா தான் இருக்குது அப்படின்னு என் பேண்ட்டை கழட்டி விட்டு எவ்வளவு இருந்துச்சோ ஒரே சுத்தமா மாவு இல்லாத உரிச்சுன்னு பாரு லப்புக்குன்னு எல்லாம் நப்பி விட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம். கலை சும்மா இருக்குதா? ஆ ஆ ஆ ஆ ஓ ஓ, களை பூரா நட்டு போயிடுச்சு.
நல்லா இருப்பியாடா.
எவ்வளவு தின்னணும் அந்த அளவுக்கு சட்டு நிறைய நப்பி விட்டேன்.
நப்பி விட்டா.
நப்பி வச்சு எப்படி உரியல மாவு இருந்துச்சோ அதே மாதிரி அப்படி பொத்த பொத்த பொத்தன்னு இருக்குது.
ஆ ஆ ஐயோ ஐயோ, நிறையா. ஆ
அதை பெட்டு போடுப்பா பெட்டு போடுப்பா எல்லாம் போட்டு எல்லாம் மாட்டி தட்டி நல்லா பொத்த பொத்தன்னு வச்சு மேல உரியல வச்சு கட்டிவிட்டு மாமக்காரன் செத்து போயிட்டா நான் போகலாம் கேவலமா பேசுவாங்க.
ஆ கட்டி. ஆ ஆ போகணும் போகணும்.
அவத்தான் இப்படின்னா மாமக்காரன் நல்ல மனுஷன் அப்படின்னு நானும் புறப்பட்டுக்கிட்டேன்னு.
ஆ நீ அளவுக்கு போயிட்டா.
ஆமா, அங்கிருந்து மாப்பிள்ளை வந்திருக்கிறான்.
சரி. ஆ
வீட்டு மேல கால் எடுத்து வச்சவன பாவம் அப்பங்காரன் செத்து போயிட்டான் நாட்டுக்குது.
ஆ ஆ ஆ
என் பொண்டாட்டி பாவம் கூத்தியா உரியல மாவாட்டி வச்சிருக்கிறான்.
ஆ வச்சிருக்கா.
அதனால கூத்தி ஆட்டின மாவை நாம நக்கினாச்சும் பாத்துடணும்.
ஆ சாப்பிடு பார்க்கணும்.
அதை எடுத்து கீழே வச்சோன்னா வேடு கட்டி விட்டு உள்ள உரிக்குள்ள கட்டி விட்டு ஒரு உறுப்பு உறுப்புனா பாரு
ஆ ஆ
எல்லாம் ஏன் பிய்ய.
ஏன்னா இந்த நேரமானா பார்த்து டீ கொண்டு வருவீங்க.
ஏப்பா உள்ள கழுத்து மூட்டை கொத்து மாதிரி
எல்லாம் பிய்ய தின்னுபுட்டு, இவன் பிய்ய தின்னுபுட்டு கொழாய் போட்டு கம்முனு தான் இருக்கணும்.
கம்முனு இருக்கணும்.
யாரு மாப்பிள்ளை?
மாப்பிள்ளை.
இவனும் எழவு வந்துட்டான்.
அட, அங்க எழவு கொண்டுட்டான்.
ஆமா. நான் எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
நீ எங்க இருக்கிற?
இவ்வளவு செலவு கல்யாணம் பண்ணவன். 48 கோடி செலவு பண்ணி கல்யாணம் பண்ணவன்.
சரி.
எங்க உட்காந்துட்டு இருக்கிறேன்?
எங்க?
ஒட்டி திண்ணையில.
நீ திண்ணமால.
ஆமா.
சரி.
மாப்பிள்ளை எங்க உட்காந்துட்டு இருக்கிறான்?
எங்க?
இந்த மாதிரி சேர மேல சேர போட்டு, காலு மேல காலை போட்டு.
ஓ, சேர் மேல உட்காந்துக்கிறான். உன் பொண்டாட்டி?
என் பொண்டாட்டி எங்க உட்காந்துட்டு இருக்கிறா?
எங்க?
அப்பன் தலைமேட்டு மேல.
தலைமாட்டுல.
ஆமா.
சரி.
அந்த காலத்துல அப்பங்காரன் செத்து போயிட்டா எழவு பாட்டு எப்படி பாடுவாங்க?
எல்லாம் ஒப்பேடு வச்சு அழுது பாடுவாங்க.
என் பொண்டாட்டி பாரு, சாடையா பாட்டு பாடுறா.
எப்படி?
என் பொண்டாட்டினால தான் இந்த மாப்பிள்ளை கூத்தியா கதையை உருப்படியாச்சு.
அப்படியா?
ஆமா.
எப்படி சாடை பண்றா?
எப்படி சாடை பண்றா?
எப்படி?
அட வட்ட பொட்டுக்காரா, வட்ட பொட்டுக்காரோ.
ஆமா.
அட என் திட்டமெல்லாம் யாராசாவே.
ஆ, ஆ.
உனக்கு உரியல வச்ச இடம் தெரியலையா, உன் ஒவ்வொரு தான் வாடுதையோ.
ஆடா, ஆடா, ஆடா.
எப்படிங்கிறா?
சாடை பண்றா.
பட்ட பொட்டுக்காரா, திட்டமல்ல யா ராசாவே.
ராசாவே.
உரியல. உனக்கு உளுத்தமாவு வச்ச இடம் தெரியலையா? உன் ஒவ்வொரு தான் வாடுதையா.
ஓ, அப்படி சாடை பண்றான்.
ஆமா. அவ அப்படிங்கிறா என் கூட்டுக்காரி. இவன் பிய்ய தின்னுபுட்டு குண்டைய மூட்டு கம்முனு தான் இருக்கணும்.
அவன் கம்முனு உட்காந்துக்கணும்.
இவனு ஒரு பாட்டு பாடுறான்.
எப்படி?
நான் ஒரு பிய்யத்தான் தின்னடியோ.
ஆடா, ஆடா, ஆடா.
நான் ஒரு பேங்கோல ஆடனடியோ.
ஐயோ, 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 அப்படின்னு அவன் சாடை பண்றான்.
நான் கல்யாணம் பண்ணவன் சும்மா இருப்பனா?
ஓ, அவங்க போய் அப்படி சாடை.
நீ சாமானப்பட்ட.
நீ எப்படி?
நான் சர்வ சாதாரண மாட்டவனா?
அதான் கேட்டேன்.
நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
நீ எப்படி?
அட உங்க சாடு தெரியுமாடியோ. அட உங்க சாடு தெரியுமாடியோ. உங்க அம்மால சட்டி நிறைய பேண்ட் பண்ணி.
அப்படி நீ விட்டுட்ட.
ஆமா. பிய்ய தின்னுபுட்டு, தின்னுபுட்டு அவன் மாப்பிள்ளை வழியே விட்டு போயிட்டான்.
ஓ, விட்டுட்டான்.
ஆமா.
சரி.
அந்த மாதிரி அப்புறம் போனாங்களா நாலு கழுதை முண்டைங்க. வருவாங்களா?
ஆ, ஒண்ணு, ஒண்ணு வர சொல்லு.